Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. உங்கள் பர்சனுடைய ஃபீலிங் ரைட் now எப்படி இருக்குது நம்ம அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் மனசில் யாரை வேணாலும் நினச்சிக்கோங்க. ஹஸ்பண்டாக இருக்கலாம், பார்ட்னராக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஸோ உங்கள் கூட பேசாமல் இருக்கிறவங்களா இருக்கலாம். அவங்க வந்து இப்போ உங்களை பற்றி என்ன, அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் என்னவாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Okay, new face, rekindle, new transformation, growth, changed mind. அவங்க கொஞ்சம் மனசை மாறிட்டு வராங்க. ஓகேவா? ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு க்ரோத் வேணும், மறுபடியும் வந்துட்டு ஒரு ஏற்கனவே இருந்த அன்பு மறுபடியும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இன்னும் வந்து ஹார்ட் பிரேக் இருக்குது அவங்களுக்கு. ஸோ இந்த ஒரு பிரேக்கப் அதில் வந்து அவங்கள மிஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ ரொம்ப ஒரு மன வருத்தம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். இது ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாக அவங்க வந்து பார்க்குறாங்க. Because நிறைய வந்து பிரச்சனைகள் போயிருந்திருக்கு. ஸோ அது எப்படின்னா லெசன்ஸ், இந்த ரிலேஷன்ஷிப் மூலமாக அவங்க நிறைய லெசன்ஸ் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பேஷன். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ரெண்டு பேருமே ஈக்குவலாக நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு அவங்க மேலே உங்களுக்கு அன்பு இருக்கோ அதே அளவுக்கு அவங்களுக்கும் உங்கள் மேலே அன்பு இருக்குது. உங்கள் கூட சேர்ந்து ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஃபைனலி ஹெல்த்தி சாய்ஸஸ். என்னதான் அவங்களுக்கு சாய்ஸ் இருந்தாலும் அது I feel இங்கே வந்து நீங்கள் தான் வந்து அவங்களுடைய பெஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அண்ட் மோரோவர் இப்போதைக்கு அவங்க செல்ஃப் லவ், செல்ஃபுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே, இன்னுமே வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நடந்த தவறு எல்லாமே ஆஸ் யூஷுவல் மேபி உங்கள் பர்சன் எப்போவுமே உங்களை தான் குறை சொல்லிட்டு இருந்திருக்கலாம். இப்பயுமே வந்துட்டு அந்த ஒரு எனர்ஜி வந்து தெரியுது. ஸ்டில் அந்த ஒரு எனர்ஜி இருக்குது. இருந்தாலும் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, சம்வாட் இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு யோசனை அவங்களுக்கு வந்து போயிட்டு இருக்கு. பட் இப்போதைக்கு அவங்க இன்னும் தயாராகலை. இன்னுமே கோபம் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் கொஞ்சம் call, phone, message, conversation avoid பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து உங்களுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ். மீண்டும் நாம் I'll meet in my next video. Take care, bye bye.